அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு அருளுவது எதுவோ, அவர் உனக்கு செய்வது எதுவோ, அதுவே உனக்கு நிலையானது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகலதல ஹந்து ரீமா நகதலபோ நிமோ நகலதல போஷப லகுந்த நகாதி நியாலதலபா ரீ கமா நகலதல ஹந்து ரீம நகதலபோ ரீமா நகலதல ஹந்து ரீம நகதல போகப நபோ லகதர ஹந்து நீம நகாதல போஷப லகுந்த நகதனமோ நீக்கமா நகலதல போம நகாலத நிஹந்தனமோ நிமீனிகலதல போஷப லகுந்த நிகனதன மோகப ரபோ லகதலபோ ரீஹந்தல ஹோத நீமனதர போஷப லகுந்த நகதனமா ரியாலதல போகப ரபுலுகுது ரீஹலதலபோ ரீமன காலதல ஹந்தன ஹோலத நியாலதலபோ மெனிகாலதல போஷபால ஹந்து நிகனதனமோ ரியாலதர போஷபலகதலபோ ரீமனகாலதல போது ரிஹந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்தனகதனமோ ரீமி நீகல காலதல போஷபி லிஹந்து நீம நகலதல போகபர போலகதர ஹந்து நீம நகாலதலபோ. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவாகி என்னிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. என்னிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லையே. நீ மாக்கபோ ரபல ஹது ரிஹாலதர ஹந்து நீம நகதலபோ. நான் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. நீ கமா நகலதனமோ. நான் சொல்ல ஆகும், நான் கட்டளையிட்ட நிற்குமே. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று உண்டோ? நீம நகாலதல ஹந்தன ஹோத நீம அக்கம நகதலபோ. நான் ரீமா நகதலபோ ரீமா நகதலபோ. என்னுடைய ஆவியினால் எல்லாம் ஆகுமே. நீ மாக்கபோ ரபல ஹந்துரி மனகதலபோ. நான் உனக்கு செய்வது எதுவோ, நான் உனக்கு அருளுவது எதுவோ, அதுவே உனக்கு நிலையானதா இருக்கிறதே. நீ கபா நகதலபா. என்னுடைய ஆலோசனையே, என்னுடைய யோசனையே உன் வாழ்க்கையில் நிலையானதா இருக்கிறதே. நீ மாக்கபோ ரபல ஹந்துரி மனகதலபோ. எனக்கு பிரியமில்லாதவைகளுக்காய் நீ எந்த மட்டும் போராடி கொண்டிருப்பாய். நீ மனகாலதலபோ. நீ இரு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கிறாயே. நீ அனலுமின்றி குளிருமின்றி இருக்கிறாயே. நீ மாக்கபோ ரபல ஹந்தன ஹோது நீஹாலதலபோ ரீமானகதலபோ ஷபலகதலபோ. நீ மாக்கப நகந்தன ஹோது நீ மனகதனமோ. காலத்தை எனக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை நோக்கி, உனக்கு நிலையான நகரத்தை நோக்கியே நீ ஓடுவாயாக. நீ மனகாலதல ஹந்தன ஹோது நீ மனகதலபோ. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். உன்னுடைய கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை நீ பற்றி கொண்டிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில் அருளுவது எதுவோ, அவர் உனக்கு செய்வது எதுவோ, அதுவே உனக்கு நிலையானதா இருக்கிறது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகிய ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்தே இறங்கி வருகிறதே. நம் தேவனிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லையே. நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று உண்டோ? நம் தேவனுடைய ஆவியினால் எல்லாமாகுமே. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறாரே. அவர் சகலத்தையும் செய்கிறவர், சகலத்தையும் மாற்றுகிறவர். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை உன்னை விட்டு அப்புறப்படுத்துவாயாக. தேவனுக்கு பிரியமில்லாதவைகளுக்காக நீ போராடி போராடி உன் காலத்தை வீணடிக்க வீணாய் செலவாய் செலவு செய்யாதிருப்பாயாக. காலத்தை தேவனுக்கென்றே பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே. நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை நோக்கியே நீ ஓடுவாயாக. தேவ சித்தத்தை நோக்கியே ஓடுவாயாக. இனி காலம் செல்லாதே. தேவனுக்காய் தேவ ராஜ்யத்துக்காய் உன் காலத்தை நீ பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. இதோ நம்முடைய தேவனுடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உன்னுடைய கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை நீ பற்றி கொண்டிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. அந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காக நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே ஹாலே நன்மையே நன்மையானதை அருளுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீகா லகதல போஷப லகதலை ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தமே, உம்முடைய யோசனையே நீர் அருளுகிறதே, நிலை நீர் செய்கிறதே எதுவோ அதுவே நிலையானதா இருக்கிறதே. நீமா நகலதல பௌஷப லகுந்தலகாதி நியாலதன மோக்கப ரமநகத ரிகாலதல பாக்கது நீமநகதலபோ ரீகமா நகலதல போது ரீஹந்தலகதன மாக்கப தினி ஹானதனமோ ரீமா கப ரகலதல ஹந்தர ஹோது ரீமா நகதலபோ ரீகமா நபலகதல பௌஷப லகுந்து ரீம நகதலபோ ரியாலதல பௌஷப லகுந்த நகத நியாலதன மக்கது நீம நகதலபோ ரீபோ ரபலகதல போல ஹந்தன ஹாதி நியானதன மக்கப தினி மனகதலபோ நீக்கமா நபலகதர போஷப லகுந்து நீம நகதலபோ நீக்கமா நபலதர ஹந்தன ஹோது நீமா நகதலபோ ரீமி நீக்கபார ஹந்தர ஹோதன மாஷப லகுந்த நகலதலபோ ரீகப ரகலதர மோக்கம நகதலபோ நீம நிகாலதல போதுரி ஹந்தர பாதுரி ஹந்தர மோக்கப ரகலதலபோ ரீபலகதல போஷப லகுந்த நகதனமோ ரீகம நகலதர போஷப லகதலபோ. ஆமப்பா, நீர் விரும்புகிறபடி தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய காலங்களை உமக்காக பிரயோஜனப்படுத்திக் கொள்வார்களாக.
தீ தீவிரமாய் தீவிரமாய் ரீபா கமநகதலபோ உம்முடைய ராஜ்யத்தை நோக்கியே ஓடுவார்களாக. ரீகபா ரபலகதரபோ அதுவே நிலையானதா இருக்கிறது. நீக்கபா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவாகிய உம்மிடத்திலிருந்து இறங்கி வருகிறதே. உம்மிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லையே. நீர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்லவே. நீ கபா ரக நீர் சொல்லாகும் நீர் கட்டளையிட நிற்குமே. உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று உண்டோ? உம்முடைய ஆவியினால் சகலமும் ஆகுமே. நீர் சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே. ரீகபா சகலத்தையும் மாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. நீ கபா ரகதல ஹந்து ரீமனகதலபோ உம்முடைய வல்லமை அறிந்து கொள்ளாதபடிக்கு, உம்மை அறிந்து கொள்ளாதபடிக்கு தகப்பனே, நீர் விரும்பாதவைகளுக்காக, நீர் பிரியம் உமக்கு பிரியமில்லாதவைகளுக்காக போராடி போராடி காலத்தை வீணடிக்கிற நிலைமைகள் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு, உம்முடைய பிள்ளைகளை விட்டு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை விட்டு ரீகாபா நகலதல போதுரி ஹந்துரி மனகதலபா உம்மை துக்கப்படுத்துகிற செயல்கள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் மாறி போவதாக. ரீகமா நகலதல ஹந்தன ஹோது நீ மனகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுவது, நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்ய நினைப்பது எதுவோ அது நிலையானதா இருக்கிறது. அதை ஒருவரும் மாற்ற முடியாது. அது எந்த சூழ்நிலையும் மாற்றக்கூடாது. நீக்கமா நகலதல ஹந்துரி மனகதலபோ இரண்டு மனமாய் குந்தி குந்தி நடக்கிற நினைவுகள், ரீகாபா ரகலதலபோ செயல்கள், அனலுமின்றி குளிருமின்றி இருக்கிற தன்மைகள், வெது வெதுப்பா இருக்கிற தன்மைகள், ரீமா கமா நகலோதோ ரமா கமா நிகலதலபோ ஒவ்வொரு ஆத்மாக்களை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் மாறி போவதாக. நீஷமாக்கப லகத தேவனை துக்கப்படுத்துகிற காரியங்கள், காலங்களை வீணாக செலவழிக்கிற, வீணாக வீணடித்துக் கொண்டே இருக்கிற பிசாசின் தந்திரங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. நீக்கமா நகலதல போஷி ஹாந்தரி மலகதலபோ நீக்கமா நகலதல போதுரி ஹந்தன மாக்கப நீதன மோலத லீபலகதல போஷப லகுந்தனகதனமோ ரியாக்கப ரகலதல போதுரி ஹந்துரி மனகதலபோ ரீகப ரகலதரி ஹந்துரி மனதல போஷபலகதலபோ நிலையான நகரம் இங்கே இல்லையே. உலகத்தின் காரியங்களுக்காக ஓடினது போதுமப்பா. ரீகபா தங்களுடைய மன விருப்பத்தின்படி ஓடினது போதும் தகப்பனே. தங்களுடைய சித்தப்படி செயல்பட்டு கொண்டே இருந்த காலங்களை வீணடிக்கிறது போதுமப்பா. நீக்கபா ரோஷ கீழி ஹந்துரி மனாதலபோ நியாலதல போஷம நகுந்தல கதன மாக்கது நீவனகதலபோ நீக்கமா நகதலபோ தேவன் எனக்கு அருளுவது எனக்கு நிலைத்து நிற்கும் என்று தேவன் என் வாழ்க்கையில் செய்வதற்காகவே முழுமையாக தங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறவர்களாய் ரீகபா ரகிலிதி ரிஹந்தூரி மனகதலபோ நீர் அருவருக்கிறவர்களை தங்கள் வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாய் அப்புறப்படுத்துகிறவர்களாய் ரீகபோ ரஷிகபா நகத்துளி மனகதலபோ ரீமனகாலதல ஹந்தன ஹோது நீ மீக்கப நகதலபோ ரீமினிகாலதல ஹந்து நீ மனகதலபோ நிலையான நகரமாகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற பரலோக ராஜ்யத்தை நோக்கியே ஓடுகிறவர்களாய் உம்முடைய ராஜ்யத்திற்காகவே தங்கள் காலங்களை ஹாலே லூயா தகப்பனே ஹா தங்களுடைய காலங்களை செலவு செய்கிறவர்களாய், தங்களுடைய நேரங்களை செலவு செய்கிறவர்களாய், உம்முடைய ராஜ்யத்தை நோக்கியே ஓடுகிறவர்களாய் ரீமினி கபா ரகதலபோ ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ என் தேவன் சீக்கிரமாய் வருகிறார் என்றப்பா தங்களுக்குள்ள கிரீடத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு தங்களுக்குள்ளதை பற்றி கொண்டிருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராகப்பா. ரீகபா ரகதலம் அப்படியே கர்த்தர் கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒரு பரிபூரணமான மாற்றம் ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள கடந்து வருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீக்கி மீனிகலதலபோ ஷியாத்துரி மனகதலபோ தேவனுக்காக காலத்தை பிரயோஜனப்படுத்துகிறவர்களாய் மாறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீகமா நகலதலபோ தேவனுடைய வருகையில முழுமையாக நாட்டம் கொண்டு அப்பா முழு விசுவாசத்தோடு உம்மை சந்திக்க ஆயத்தப்படுகிறவர்களாய் மாறுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீக்கி நிகலதல ஹந்தன ஹோத நீமனகதலபோ ஒரு ஆவிக்குரிய மாற்றம் சிந்தை மண்டலத்துல கடந்து வருகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீக்கமான ஹந்தன ஹோதன மாக்கபரகதலபா விழிப்புள்ளவர்களாய் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் ரீ மாக்கபோ ரபல ஹந்தன கதனமோ பிசாசின் தந்திரங்களை முறியடித்து ஜெயம் எடுக்கிறவர்களாய் ரீ மாக்கபோ ரகலதல ஹந்து ரிமனகதலபோ ஷமனகதலபோ தீகந்தல காதுன மாக்கப நகதனமோ ரியாலதல போஷமி நிஹந்துரி மனகதலபோ ரீ மாக்கப பப லகதுரி ஹந்து நீ மனகதலபோ ரியாலதல போஷமி நிஹந்துரி மனகதலபோ தேவனுக்காக தங்களையே அப்பா ஒப்பு கொடுக்கிறவர்களாய் தேவராஜ்யத்துக்காகவே ஆயத்தமாய் ஆவலாய் காத்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாற்றுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், உபத்திரவங்கள், தீமைகள் அத்தனைக்கு விலக்கி ராஜா கிருபையா இறங்கி ஒவ்வொரு தேசங்களை, சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவித இயற்கையின் சீற்றங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்க. ஆத்துமாக்களை, குடும்பங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. எல்லாவற்றை இழந்து போன தவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு என் தேவன் உதவி செய்வீராக தகப்பனே. இத்தனை ஆபத்துகள், பயங்கரங்கள், தீமைகள் எல்லாம் தகப்பனே நீர் உம்முடைய வார்த்தையில் வேதத்தில் சொல்லப்பட்டபடியே ராஜ்யத்துக்கு விரோதமாக விரோதமாக ராஜ்யமும் ஜனத்துக்கு விரோதமாக ஜனமும் யுத்தங்களும் பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் தகப்பனே பல இடங்களில் நடக்கிறதை தகப்பனே உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே நடக்கிறதை அப்பா நாங்கள் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம் ராஜா. இவையெல்லாம் தகப்பனே உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடியே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொருவரும் உணரட்டும் ராஜா. உணர்வில்லாத இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உணர்வடைவதாக.
குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. ரீக்கமா நகலத நகந்த நகோது நீமா நகதலபோ. அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது போதும் தகப்பனே. ஒரு விசையாய் மனம் இறங்குங்கப்பா. தெரிந்து கொள்ளுகிற தேவன், மீட்டெடுக்கிற தேவன், ரட்சிக்கிற தேவன் நீர் அல்லவா. வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாமல் தகப்பனே அறியாமையினால் அழிந்து கொண்டிருக்கிறார்களே. ஹல்லேலூயா. நீர் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனா இருக்கிறீரே. இனி காலம் செல்லாதே தகப்பனே. ரிமானகதலபோ சபானகதலபா. உம்முடைய ரட்சிக்கிற கரத்தை ஒரு விசையாய் நீட்டுவீராக தகப்பனே. அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ரிமானகதலபோ சபார ஹந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரகலதலபாதுரி ஹந்துனி மனகதலபோ. நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற நிலையான உன்னதமான உயர்வான வாக்குத்தத்தமாகிய அந்த நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற கர்த்தர் கிருபை செய்வீராக. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே அப்பா. உம்முடைய வருகையில ஒருவராயினும் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே, உண்மையாக தகப்பனே உம்மோடு கூட ஆளுகை செய்கிற பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாய் பரலோக ராஜ்யத்தின் தகுதியான பாத்திரங்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்கேன். தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.